Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஜப்பான் பியூட்டி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்துட்டு இது வெறும் சாம்பிள் தான், ஓகேங்களா? என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 500 சாரிக்கு மேலே இருக்குது. நிறைய வீடியோவில் நான் காமிச்சிட்டேன். ஸோ என்கிட்ட 500க்கு மேலே தான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஒவ்வொரு சாரியில இருந்தும், அதாவது ஒரு டிசைனில் 4 கலர் வரும், அந்த 4லேயுமே ஒரு 8 8 பீஸாக வரும். அந்த மாதிரி வந்துருக்கிறதுல சிங்கிள் பீஸ் மட்டும் இப்போ நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோ. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கலர்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லாக நம்ம தான் கட்டி வச்சுருக்கோம், ஓகேங்களா? பண்டல்ன்றது ஒரு கேஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 140 சாரி கிட்ட வரும், ஓகேங்களா? நம்ம எடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கேஸ் கிட்ட எடுத்திருந்தோம். இப்போதைக்கு வந்தது ஒரு 4 கேஸ் வந்திருக்கு, இன்னொரு கேஸ் வர வேண்டியது இருக்குது. யூனிஃபார்மும் நிறைய வர வேண்டியது இருக்குது. ஸோ வந்ததுக்கப்புறம் அதையுமே கூட நான் உங்களுக்கு தனியாக காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய டைம் நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். ஒரு 10 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா 290 ரேஞ்சில் வரும். 50 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா 275 ஒரு சாரியோட ரேட்டு இல்லை. ஸோ உங்களுக்கு ரேட் எல்லாம் மென்ஷன் பண்ணிட்டேன். சிங்கிள் சாரி எடுக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் அதிகமாக தான் வரும், 320 இந்த மாதிரி வரும், ஓகேங்களா? கலர்ஸை பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க ஒவ்வொரு கலரும். பாருங்களேன், இதில் ஆக்சுவலாக ப்ளூ கலர் ஒன்று வரும், அது போயிடுச்சு, ஜெட்டு மாதிரி பறந்துருச்சுங்க எல்லாம். இது ஒரு கலர், ப்ளூ கலர் ஒன்று வரும். ஆனால் வந்து உங்களுக்கு இது தனியாகவே வந்துட்டு ஒரு பண்டலே ஆர்டர் போட்டிருக்கேன், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 140 சாரி கிட்ட இந்த மாதிரியான கலரில் மட்டுமே வரும். சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ஏன்னா கலர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஓகே பாருங்கள், இதில் ப்ளூ கலரும் வரும். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? அப்புறம் இதை பாருங்கள், ஒன்று இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மோத்திக்கிறேன். ஸோ இதில் வந்து 2 பிராண்டு இருக்குது. ஒன்று வந்து மகா மகாதேவ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மோத்திக்கிறேன். மோத்திக்கிறன் வந்து கம்மியாக தான் இருக்கும், அதே மாதிரி ஒரு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் ஹோல்சேல்லையே, ஓகேங்களா? ரீட்டைலுக்கு நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஆனால் ஹோல்சேலுக்கு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். ஒன்றுமே இல்லை, 10 சாரி எடுக்கிறீங்கன்னா 290 வர வேண்டிய இடத்துல 295 வரும், இவ்வளோ தான். வெறும் 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். கலர்ஸ் பார்த்துக்கிட்டீங்களா, சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 1 2 3. இவங்களுடைய ஃப்ளோட்டிங் வந்து டபுள் மெத்தடில் இருக்கும், ஓகேங்களா? ஃபுல்லாகவே பார்க்கலாம், இப்படி வச்சு கூட நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய ஃப்ளோட்டிங் இப்படி தான் வரும். 4 5 6 6 தானா? சாரி, 5 பீஸ், இதோட 6, ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா மோத்திக்கிறன் தான்.
பாருங்க, 1 2 பிளாக்கு, பிளாக் அண்ட் கிரே, இது க்ரீன். ஓகேங்களா? 3 4 இதெல்லாமே மோத்திக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து மகா மகாதேவில் வரும். கிளாத் வந்து கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த மகா மகாதேவா இருக்கட்டும், அப்புறம் மோத்திக்கிறனா இருக்கட்டும், கலர் வந்து நீ கலரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஐ மீன் வந்துட்டு அவங்க ஒரு மாதிரியான கலரில் போடுறாங்க, இவங்க ஒரு மாதிரியான கலரில் போடுறாங்க. பட் கிளாத்துன்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உண்மையில வந்து தாறுமாறாக கொடுத்துருக்காங்க. கிளாத் வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து தொட்டு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும். செம்ம சாஃப்டாக கொடுப்பாங்க. அதுக்காக மீனாட்சி அளவுக்குலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. 1 இது லைட் கலர், 2 கிரே கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. 3 4 5, அஞ்சுமே சூப்பராக இருக்குல்ல. இது வந்து லைட்டான கலரில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் பார்த்துருங்க. இதுவும் மகா மகாதேவில் வர்றது. இருங்க, நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். 1 2 3. இதை நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா லைட் கலராக நல்லா இருக்குது பார்க்க, அதனால் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். 4 கலர். ஸோ ஒன்ஸ் வாங்கி பாருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். இப்போதைக்கு வந்துட்டு உங்களால் எந்த ஒரு ஃபீட்பேக்கும் அவ்வளோ ஈஸியாக கொடுக்க முடியாது. வாங்கினவங்களா இருக்கீங்க, இல்லை இதுக்கப்புறம் ஐ மீன் வந்து இதுக்கு முன்னாடி என்கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறட்டும். ஏன்னா கிளாத் எப்படி இருக்குன்றதை அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. வாங்காதவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சஜஷனாக இருக்கும், ஒரு சின்ன அட்வைஸ் போல். அது நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நான் அப்படியே தான் வச்சுருப்பேன், எதையுமே டிலீட் பண்ண மாட்டேன். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நியூ மாடல் தான். ஆக்சுவலாக இப்படி போடணும், ஆக்சுவலாக இதை இப்படி போடணும். இதெல்லாம் பாருங்கள், லைட் கலர் சூப்பராக இருக்குங்க, சூப்பரான கலரு. கலர்ஸை பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு.
எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 500 சாரின்னு வைங்களேன் இப்போதைக்கு என் கையில் இருக்கிறது. அதில் உள்ள ஒரு சாம்பிள் மட்டும் தான், ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோ சாரீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் நிறையவே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். என்கிட்ட இது அவ்வளோ சோல்ட் அவுட் ஆச்சு. ஏன்னா இல்லை சூப்பர் சூப்பர் கலராக போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த மாடல், இதில் வந்து கிட்டத்தட்ட 8 கலர் வரும். சோல்ட் அவுட் ஆகிடுச்சு எல்லாம். ரெண்டே ரெண்டு இருக்குது. ஒன்று ஒன்றுலேயே 4 4 பீஸ் எடுத்திருந்தேன். ஃபைனலாக இது ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. அப்புறம் இது நான் வீடியோ போடாமலே உங்களுக்கு நான் குரூப்பில் போட்டிருப்பேன். அப்படி இருந்தும் வந்து இதில் 2 கலர் தான் என்கிட்ட இருக்குது. இதுவும் இந்த டார்க் நேவி ப்ளூ, இந்த 2 கலர் தான் இருக்குது. அப்புறம் இது ஒரு மாடல், இதுவும் நான் ஃபுல் செட் அப்படியே போட்டிருந்தேன். என்கிட்ட இருக்கிறது இப்போ 3 கலர் தான் இருக்குது. ரெட் ஒன்று, இந்த பிங்க்கு, நேவி ப்ளூ, இது இந்த நேவி ப்ளூ. அப்புறம் இதை பற்றி சொல்லணும்னா இந்த ஒரு பீஸ் தாங்க இருக்குது. அவ்வளோ இருந்துச்சு என்கிட்ட, எல்லாமே வித்துடுச்சு. அப்புறம் இந்த மாடல், இது எப்படி சொல்கிறது, நீங்கள் நேரில் பாருங்கள். இந்த மாடல் கண்டிப்பாக ரொம்பவே லைக் பண்ணுவீங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நேரில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த மாடல். இந்த மாடலில் வர எல்லாமே அப்படி தான், நேரில் பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்காக வீடியோவில் நல்லா இருக்காதுன்றீங்களா அப்படின்ற மாதிரினா இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு என்னென்னா, இந்த டிசைன் இருக்குல்ல, இது பார்க்க ஒரு மாதிரி 3D மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நேரில் பார்க்க ஒரு வித்தியாசமாக ஒரு நல்ல லுக்காக இருக்கும். எனக்கு அப்படி தான் தெரியுது இப்போ நேரில் பார்க்கும்போது. ஸோ அதனால நான் சொல்கிறேன், வேர் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். பட் வந்து வேர் பண்ணால் எப்படி இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். நம்ம ஜஸ்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். பட் நல்லா இருக்குமா இருக்காதான்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? 2 3 4 5 6 கலர் வருது. அப்புறம் இந்த மாடல், இதுலேயே நான் செட் பை செட்டாக எடுத்திருந்தேன். இது லாஸ்ட் பீசஸ் தான். ஏன்னா நான் ஒவ்வொரு தடவையும் பண்டலாக எடுக்கும்போது ஒவ்வொரு பீஸ்லேயுமே வந்து நான் 7 பீஸ் 8 பீஸ்ன்னு எடுப்பேன். அப்படின்னா ஒரு மாடலுக்கு கிட்டத்தட்ட எப்படியுமே என்கிட்ட ஒரு 30 பீஸ் கிட்ட இருக்கும் ஒரு மாடலில். ஸோ ஒரு மாடலில் மொத்தம் 4 கலர் வரும். 4 கலருமே ஒவ்வொரு கலர்லையுமே வந்து கிட்டத்தட்ட 8 பீஸ் 9 பீஸ் இந்த மாதிரி வரும். எல்லாமே விற்றுரும் ஈஸியாக. ஏன்னா வந்து இதெல்லாம் ரெகுலர் வேர் சாரீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து இது நல்லா இருக்குமா, எப்படி சும்மா சொல்கிறாங்க அதுக்காக எடுத்துட முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்துட்டு இது ரெகுலர் வேர், யாராலுமே தவிர்க்கவே முடியாது இந்த கலெக்ஷன்ஸை மட்டும். ஐ மீன் இந்த ஜப்பான் பியூட்டிஸை மட்டும், ஐ மீன் இந்த ஜப்பான் பியூட்டியில் மட்டும் நம்ம வந்து எதையுமே தவிர்க்கவே முடியாது. எல்லா இடத்துலையுமே செல் ஆகும், அவ்வளோ செல் ஆகும். ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்க கூட இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது தான். ஏன்னா இப்போ யாருன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு பட்டு சாரியாக இருக்கட்டும், ஸ்டோன் சாரியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஏதாவது கொஞ்சம் ரிச்சாக தெரியணும் அப்படின்றதுக்காக எடுப்பாங்க. ஆனால் எல்லாருமே ரெகுலர் வேர்க்கு எடுக்கிறது வந்து இந்த மாதிரியான பூனமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இது ரொம்ப ஃபேமஸாக போகும். இதில் இந்த 4 கலர் பார்த்துக்குங்க. 1, அப்புறம் இந்த ஹார்ட் ஷேப் ஃப்ளவர், இந்த குட்டி ஃப்ளவர், இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாமே போயிடுச்சு. பேசி பேசி என் தொண்டையே வலிக்குதுங்க. ஒன்றும் இல்லை, இங்கே கிளைமேட் அவ்வளோ மோசமாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, பேச்சை குறைச்சிட்டு கலெக்ஷன்ஸை மட்டும் பார்ப்போமா? ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை பாருங்கள். இதெல்லாம் நியூ வரவு தான், புதுசாக வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். டிசைனை பாருங்கள், ஃப்ளவரும் இருக்குது, வித் ஆர்ட்டோடயே வரும் உங்களுக்கு. ஜாமெட்ரிக்கல் டிசைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது நேரில் பாருங்கள், அதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியும். 1 2 3 4, 4 கலர். ஓகேங்களா? ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4. அப்புறம் இது மோத்திகிரனில் வரும். இதில் 4 கலர் தான் வரும். என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுவும் 4 கலர் வரும், பட் இதுலேயும் என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. அப்புறம் இது எல்லாமே மோத்திகிரன் தான். நல்லா குட்டி குட்டி லீஃப் டிசைன் சூப்பராக இருக்கும். இது வந்து ரெகுலராக வர்றது தான், இது எப்போதுமே வரும் இந்த மாதிரியான மாடல்.
ஓகேங்களா? ஒன்ஸ் பார்த்துக்குங்க. 1 2 3 4 5 6. ஓகேங்களா? அப்புறம் இது ஒரு டிசைன். 1 2 3. ஓகேங்களா? 3 கலர். இதில் எல்லோ ஒன்று வரும், எங்கன்னு எனக்கே தெரியல. ஆனால் நான் 4 கலர் தான் கொடுத்துருந்தேன், அதில் 3 தான் வந்திருக்கு. அப்புறம் இது ஒரு டிசைன், லைட் கலர். நிறைய பேருக்கு இந்த மாடல் பிடிக்கும். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் இது நான் காமிச்சிட்டேன். ஒவ்வொரு டைம் எடுக்கும்போது ஈஸியாக சோல்ட் அவுட் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து ஏன்னா இது வந்து நான் இப்போ எடுக்கிறத குறைச்சிட்டேன். ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி நிறைய செல் பண்ணிட்டோம், திரும்ப திரும்ப போகுமான்னு தெரில. அதனால் ஒரே ஒரு செட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ விரும்புனா நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாடல் ஒரு ஜாமெட்ரிக்கலான ஒரு டிசைன், 8 கலர் இருக்குங்க இதில். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி எடுங்க. 2 3 4 5 6 7, இதோட சேர்த்து 8. ஓகேங்களா? ஸோ 1 பாருங்க, 2 3 4 5 6 7 8. ஓகே, இப்போ அடுத்து ஒரு மாடல் இது பாருங்க. இதெல்லாம் நியூ வரவு தான். ஆனால் ஆல்ரெடி நான் உங்களுக்கு குரூப்பில் போட்டேன். ஏன்னா வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு செட்டாக தான் வருது. அப்படி இருக்கிறப்போ ஒரு செட்டுக்காக வந்துட்டு நம்ம ஃபுல் வீடியோ போட முடியாது அப்படின்றதுனால நான் பெண்டிங்கில் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ ஃபுல்லாக வந்ததுனால இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்து இது. ஸோ இதை குயிக்காகவே போயிடலாம். ஓகேங்களா? ஒன் சைடு ஃபுல்லாக ஆகிடுச்சு, இந்த சைடு போட்டுருவோம். க்ரீன், இது கொஞ்சம் டார்க்கான green, sandal colour, grey, பாருங்களா, சூப்பராக இருக்கா? எல்லோ. அப்புறம் இந்த மாடல், இதில் கிட்டத்தட்ட 8 கலர் வரும். இருக்கிறது இந்த 4 கலர் தான். சாரி, 5 கலர் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். 4 2 3 4. ஸோ இது மட்டும் தான் என்கிட்ட இருக்குது, மற்றதெல்லாம் வித்துருச்சு. அப்புறம் இதுலேயும் 4 கலர் வரும், ஆனால் என்கிட்ட 2 தான் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் 4 கலர் வரும், 2 2 தான் இருக்குது. இதில் 4 கலர் வரும், ஆனால் 3 தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாட்சியில் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே தான் இருக்குது. அப்புறம் இது கொஞ்சம் எனக்கு ஃபேமஸாக தான் போகுது. ஃபுல்லாக எடுத்திருந்தேன், நிறைய எடுத்திருந்தேன், கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு. ஒன்று ஒன்று ஒரு 2-3 பீஸ் இருக்கும், அவ்வளோதான். 4 கலர் வரும், சூப்பராக இருக்கும். என்கிட்ட நிறைய போயிடுச்சு, ஃபைனலாக இருக்கிறது. அப்புறம் இதெல்லாம் புதுசு தான் பாருங்க. 1 2 3 4 5 6. என்ன இவ்வளோ இருக்கு? ஒரே டிசைனில் இவ்வளோ கலரா? பரவாயில்லையே, நானே கவனிக்கல. பரவாயில்ல, 7 கலர் கிட்ட இருக்கு. அப்புறம் இதெல்லாம் நியூ டிசைன் தாங்க, சூப்பராக இருக்கும் பாருங்களேன். 1 2 3, இங்கே 4, ஓகே இந்த இருக்கு 4. ஒன்ஸ் நான் காட்டுறேன். 1 2 3 4. அப்புறம் இது ஒரு மாடல், இதுவும் புதுசு தான், இப்போ வந்தது. இதெல்லாம் 4 4 கலர் இருக்கா? ஒன்ஸ் பார்த்துருங்க. 1 2 3 4. அப்புறம் இதுலேயும் கிட்டத்தட்ட 8 கலர் கிட்ட வரும். ஆனால் என்கிட்ட இருக்கிறது வந்து 3 கலர் தான் இருக்குது, மற்ற இதெல்லாம் போயிடுச்சு. இதை நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, ஸோ ஒன்ஸ் பார்க்க தேவையில்லை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் தான். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், எத்தனை பீஸ் வேணாலும் சொல்லுங்கள், நான் எடுத்துறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம், உங்களுக்கு 1000 பீஸ் வேணாலும் சரி நான் உங்களுக்கு எடுத்துறேன், பிரச்சனையே கிடையாது. அந்த பண்டல் அப்படியே உங்களுக்கே வர்ற மாதிரி, உங்கள் ஏரியாவுக்கே வர்ற மாதிரி நாங்கள் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை. அதாவது சர்வீஸ் இருக்குன்னா உங்கள் ஏரியாவுக்கே வந்துடும், நீங்கள் போய் எடுத்துக்க வேண்டியது தான். இதெல்லாமே இது உங்களுக்கு யூனிஃபார்மாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு யூனிஃபார்மா இல்லை, இது யூனிஃபார்ம் இல்லை. இதில் வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன், மற்றதெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் இது ஓகே, அவ்வளோதான். ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். எல்லாமே வந்து உங்களுக்கு சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேலாக எடுங்க. ரீட்டெயிலாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தளவு ப்ராஃபிட் இல்லை. அதாவது செல் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா ரீட்டைல் எடுக்காதீங்க, ஹோல்சேலாகவே எடுங்க. மற்றபடி வந்து டெய்லி யூஸ்க்காக எனக்கு 1 2 தேவை அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளான ரேட்டு, நல்ல ரேட். இது சொல்லப்போனால் ஒரு 3 சாரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது சிங்கிள் சாரியோட ரேட்டு உங்களுக்கு 320 வருது அப்படின்னா ஷிப்பிங் வெறும் 40 ரூபா தான் வரும். அந்த 3 சாரிக்குமே உங்களுக்கு நல்ல ரேட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களோட யூஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 3க்கு மேலே எடுங்க. இல்லைப்பா எனக்கு வந்து நான் ஹோல்சேலாக செல் பண்ணுறதுக்காக எடுக்கிறேன் அப்படின்னா அதிகமாக எடுங்க, அதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்ட். ஓகேங்களா? நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். Okay, thank you. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா, ஐ மீன் வந்து இவ்வளோ தூரம் பார்ப்பீங்களா தெரில, பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா?